தீட்சை நிகழ்ந்து விட்டது. இப்போ உங்களுக்கு தேவையே அடுத்தது டிசிப்ளின். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உற்சாகம், தீட்சை, இனிஷியேஷன், இந்த பவர்ஃபுல்லான மூட்ல வாழ்க்கையை பத்தி டெசிஷன் எடுக்கிறது முதல்ல இது தேவை. ரெண்டாவது டிசிப்ளினோட அந்த எடுத்த முடிவின் ஸ்திரத்தன்மையிலேயே இருந்தீங்கன்னா தான் அடுத்தடுத்த நிலைக்கான தீட்சைகள் நடக்கும். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானும் அருணகிரிநாத பெருமானை எடுத்த உடனே பாட வச்சிடல. முதல்ல சும்மா இரு சொல்லரன் தீட்சை தான் கொடுக்கிறாரு. டிசிப்ளினோட அருணகிரிநாத பெருமான் தவத்துல இருக்காரு, அதுக்கப்புறம் தான் பாட வைக்கிறாரு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போ தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக பல்வேறு சத்தியங்களை சொல்லிக்கொண்டே வருகின்றேன். இதை எல்லாத்தையும் கேட்கும் போது ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் வரும். ஆஹா, வாழ்க்கையே மாற்றுவீங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் மீண்டும் பாழ் வாழ்வு எனும் இப்படுமாயையில் வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. பாழ் வாழ்வு எனும் இப்படுமாயையில் வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. இது அருணகிரிநாத பெருமான் தன்னையே பார்த்து சொல்லிக் கொள்வது. அதாவது பாழ் வாழ்வு எனும் இப்படுமாயையில் வீழ்வாய் என என்னை விதித்தனையே, இந்த மாதிரி என் வாழ்வு விதிக்கப்பட்டதே, தாழ்வானவை செய்தனதாம் உளவோ. அது செஞ்சோம், ஆனா இதுக்கு மேல அது உளவோ கிடையாது, இறந்து போச்சு. Past is dead, கடந்த காலம் இறந்த காலம். வாழ்வாய் நீ மயில் வாகனனே, வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. இதுக்கு மேல மயில் வாகனனே நீ வாழ்வாயாக. Past is dead, இனி நீ வாழ்வாயாக. இந்த மொத்த கந்தர் அனுபூதியையும் பார்த்தோமானால் அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையை அப்படியே திறந்து வைக்கிறார். எப்படி படிப்படியா படிப்படியா பெருமான் தீட்சை கொடுத்தார், அதுக்கடுத்து அந்த டிசிப்ளின் நடக்க துவங்கியது, பிறகு அதிலிருந்து அடுத்தடுத்த நிலைகள் மலர்ந்தன, கடைசியில் அனுபூதியாக மலர்ந்தது அப்படிங்கிறத மிக தெளிவாக காட்டுகின்றார்.